வேற யார் இருக்கா? அவ்வளோதானே? அஸ்கரே சேட்டு எடுத்துறீங்களா என்ன? ஆடா, நீங்க ஒரு ஆள் சும்மா எல்லாத்துக்கும் போட்டு நிற்க கூடாது. ஆமாம், தெரியுதா கிளியரா? சவுண்ட் அவ்வளோ இல்லைல்ல? ஆ.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அலைக்கும் சலாம்
இன்னைக்கு 18/3/2023. இன்னைக்கு எல்லாரும் இங்க வந்து ஒன்றா கூடி இருக்கிறோம். எதுக்குன்னாக்கா 20 வருடங்களுக்கு முன்னாடி போடப்பட்ட சிஎம்பி லைன் வாய்க்கா சிஎம்பி லைன் தெருவை இன்னைக்கு வந்து புதுப்பிக்கிறதுக்காக வந்து ரோடு போடுறதுக்காக வந்து இன்னைக்கு சேங்ஷன் பண்ணி இன்னைக்கு வேலை ஆரம்பிக்கிறாங்க. அது சம்பந்தமா நம்ம முன்னாள் சேர்மனும் முன்னாள் நகரமன்ற
உறுப்பினர்
உறுப்பினருமான அஸ்லாம் அவர்கள் இருக்காங்க. அவர்கள்ட்ட வந்து நம்ம விஷயத்தை கேட்போம் என்னன்னு சொல்லி சொல்லுங்க. தஞ்சை மாவட்ட பொருளாளர்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என்னுடைய மனைவி வந்து இரண்டாவது வார்டு நகரமன்ற உறுப்பினர். என்னுடைய மனைவி கொடுத்த கோரிக்கையின் அடிப்படையில் நம்ம சட்டமன்ற தேர்தல் நேரத்தில் எம்எல்ஏ இருக்கக்கூடிய தஞ்சை தெற்கு மாவட்ட செயலாளருடைய வாக்குறுதியை நிறைவேற்றக்கூடிய ஒரு செயலை இன்னைக்கு மாவட்ட செயலாளரும் பட்டுக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் அவர்களும் வந்து இன்றைக்கு அந்த சிஎம்பி தெரு, சிஎம்பி வாய்க்காலோட உள்ள சிஎம்பி ரோடை வந்து இன்றைக்கி 2 கோடியே 50 லட்சம், சுமார் 2.5 கோடி ரூபா ஒரு திட்டத்தில் இன்றைக்கி வேலையை ஆரம்பித்து வச்சு இன்றைக்கி கான்ட்ராக்டுக்காரங்களை வச்சு இன்னும் அதிகாரிகள் முன்னிலையில் இந்த வேலை இன்றைக்கி ஆரம்பிக்கப்பட்டது. அதனுடைய ஒரு இதில் தான் நாங்கள் இன்றைக்கி எல்லோரும் ஒன்று கூடி நிறைய பேர் ஒரு மௌத்துங்கனால கலைஞ்சு போயிட்டாங்க. மரைக்காப்பள்ளியில் இன்றைக்கி 11 மணிக்கு அடக்கிறதுனால இங்கே இருக்கிறவங்க மிச்சம் உள்ளவங்க நிற்கிறாங்க. எல்லார் முன்னிலையிலையும் இன்றைக்கி ஜமாத்து சம்சுல் இஸ்லாம் சங்க ஜமாத்துடைய எல்லையில் உள்ள வார்டுங்கனால அந்த ஜமாத்து நிர்வாகிகள், இளைஞரணி அந்த சம்சுல் இஸ்லாம் சங்க இளைஞர் அமைப்புகள் எல்லாரும் இன்றைக்கி வந்து கலந்து கொண்டாங்க. 20 ஆண்டுகளுக்கு முன்னால் அந்த சாலை போட்டதாக சொல்கிறாங்க. ஏறத்தாழ 20 ஆண்டுகளுக்கு பிறகு ரொம்ப மோசமாக இருக்கிறதுனால மக்களுடைய கோரிக்கையை ஏற்று சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் வந்து அந்த துறை சார்ந்த அமைச்சருக்கு வந்து பரிந்துரை செய்து இப்போ வந்து அது நிறைவேற்றப்பட்டிருக்குது. இதில் யார் யார் கலந்துக்கிட்டு சட்டமன்ற உறுப்பினர் காவண்ணா அண்ணாதுரை தஞ்சை தெற்கு மாவட்ட செயலாளர் அவர்களும், யூனியன் சேர்மன் மற்றும் யூனியன் வைஸ் சேர்மன், ஒன்றிய கவுன்சிலர்கள், அந்த சார்ந்தவங்கள், அதிராம்பட்டினத்துடைய ஜமாத்தார்கள், பொதுமக்கள், நம்மளோட தொடர்ந்து பணியாற்றக்கூடிய மக்கள் எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க. அதோட இந்த கிராமத்து மலவனிக்காடு பிரசிடெண்ட்டு, வைஸ் சேர்மன், அப்புறம் அந்த கிளை கழகம் கட்சியில் உள்ளவங்க எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க. இன்றைக்கி வேலை ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த வேலை எப்படின்னு சொன்னால், எனக்கு ஏற்கனவே அவர் நண்பர், நான் பார்த்துருக்கேன். அவர் தான் இப்போ அந்த கான்ட்ராக்ட் வேலையும் எடுத்திருக்கிறாரு. பேர் வந்து செல்வேந்திரன் சொல்லிட்டு அவர் சிங்கப்பூரில் நான் இருக்க போகும்போது எனக்கு அவர் நண்பர். சிங்கப்பூரில் இருக்கும்போது அவரும் சிங்கப்பூரில் இருந்தார். இப்போ அவங்க தான் அந்த எடுத்திருக்காங்க. அவங்கள்ட்ட சொல்லியிருக்கு, இந்த சாலையை தரமாக எங்களுக்கு அமைச்சு வேணும்னு சொல்லியிருக்கு. கண்டிப்பாக நான் செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வேலை ஆரம்பிச்சிருக்காங்க. இது அரசு கணக்குப்படி 6 மாதத்துக்குள்ளே முடிக்கணும். ஆனால் அந்த கான்ட்ராக்டுக்காரவங்க எவ்வளோ சீக்கிரம் முடிக்கணுமோ முடிச்சு ஒரு 2 மாதத்துக்குள்ளே முடிச்சு தரங்கிற மாதிரி ஒரு வாக்குறுதியை நம்மளுக்கு தனியாக தந்திருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் மிக சிறப்பான ஒரு சாலை அங்கே வரப்போகுது. மக்களுடைய கோரிக்கைகள் இப்போ நிறைவேறத்துக்காக ஒரு ஆரம்ப கட்டமாக இன்றைக்கி இந்த வேலை ஆரம்பிச்சிருக்காங்க. இதற்காக முயற்சி செய்து அதிகாரிகள் இடத்துல வந்து பல பேர் மனு கொடுத்தாங்க. இது வந்து உடனே செய்யுங்க, ரொம்ப மோசமாக இருக்குது, மழை காலத்தில் போகவே முடியலை, ஆட்டோவில் போனால் ஒரு செய்தி கூட சொல்லுவாங்க, பிரசவ வலி ஆஸ்பத்திரிக்கு போகாமல் இந்த ஆட்டோவில் ஏற்றி இந்த ரோட்டில் விட்டா பிரசவம் ஆகிடும்ன்றலாம் அந்த மாதிரி சொன்னாங்க. அது சென்ற ஒரு 10 ஆண்டு காலமாக அதிமுக ஆட்சியில் புறக்கணிக்கப்பட்டது. அதனால அவ்வளோ மோசமாக இருந்துச்சு. இப்போ திமுக ஆட்சி வந்து தலைவர் அதுக்காக நிதி ஒதுக்கி அந்த துறை சார்ந்த அமைச்சர் அவங்க அதை உடனடியாக அதை எடுத்துக்கிட்டு இப்போ நம்ம பட்டுக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் மூலமாக அது நிறைவேறுது. இப்போ எல்லாருக்கும் இந்த நேரத்தில் நம்ம நன்றியை பொதுமக்கள் சார்ந்து நான் முன்னாள் பேரூராட்சி மன்ற தலைவர் என்ற முறையிலும் இப்போ கழகத்தில் மாவட்ட பொருளாளர் என்ற முறையிலும் எல்லோருக்கும் நன்றி. யாரெல்லாம் இதற்கு முயற்சி செஞ்சாங்களோ அனைத்து மக்களுக்கும் நன்றி நன்றி என்று சொல்லி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அப்புறம் இந்த ரோடு வந்து முன்னாடி வந்து யூனியன்ல இருந்தது, இப்போ வந்து ஹைவேல வந்து இணைக்கப்பட்டிருக்கா சொல்றீங்க. அடுத்தடுத்த இதெல்லாம் வந்து எவ்வளோ காலத்தில் வந்து போடுவாங்க? இப்போ இந்த ரோடு போட்டு முடிஞ்சு இன்னும் அடுத்த டேர்னு எவ்வளோ நாளையில ஆட்டோமேட்டிக்காக போடுவாங்களா, இல்லை வந்து இந்த மாதிரி போராடணுமா எப்படிங்கிறது கொஞ்சம் தெளிவாக சொல்ல முடியுமா?
இப்போ வந்து முதல்ல வந்து கிராம இணைப்பு சாலை வந்து யூனியனில் இருந்துச்சு. யூனியனில் இருந்து இப்போ வந்து ஆர்ஆருக்கு ஹைவேஸ் எடுத்துட்டாங்க அந்த ரோட்டை. ஹைவேஸ் வந்து ஒரு 3 ஆண்டுக்குள்ளேயே அடுத்த ரோடு போட்டுருவாங்க. அப்படி தான் ஹைவேஸை பொறுத்த வரையும் ஒவ்வொரு 3 ஆண்டும் பட்டியல் லிஸ்ட் எடுப்பாங்க, எந்தெந்த ரோடு போட்டு 3 வருஷம் ஆக போகுதுன்னு சொல்லிட்டு. அதில் இந்த ரோடு இனிமேல் ஆட்டோமேட்டிக்காகவே வந்து 3 ஆண்டுக்கு ஒரு முறை ரோடு போட்டுருவாங்க.
அன்பு உறவினர்களுக்கு, அதிரைவாசிகளுக்கு என்னுடைய இனிய சலாம். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. எல்லாரும் Creativity சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அதை தொடர்ந்து பாருங்க, அவருக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நம்மளுடைய ஊருடைய நல்ல விஷயங்களை வந்து எடுத்து சொல்றதுக்கு ஒரு முன் உதாரணமாக காக்கா இருக்காப்புல. சந்தோஷம்.